இயற்கையா ஒரு சந்தேகம் வருது. என்ன சந்தேகம்னா, எடப்பாடி அவர்கள் 75 எம்எல்ஏக்களை இருக்கிற அங்கீகரிக்கப்பட்ட எதிர்க்கட்சி தலைவர் டெல்லிக்கு போகும்போது சட்டமன்றத்திலேயே நம்ம முதலமைச்சர் அதை பற்றி சொன்னார். என்னன்னு சொன்னாரு? அவர் வந்து வேற ஒருத்தரை பார்க்க போறதா எனக்கு ரகசிய தகவல் கிடைச்சது, அதனால அவர்கிட்ட போகும்போது இந்த உரிமைகள் எல்லாம் கேட்கணும் அப்படின்ற விஷயத்தை அவர் அரசியலா சொல்லும் பொழுது இப்போ என்ன செய்யறாங்க? இப்போ டாஸ்மாக் ரெய்டு உச்சபட்ச அளவுல கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறதோ அந்த வலைதளத்தை, அந்த நெட்வொர்க்கை. அதனால இதற்காக வந்து அவர் டெல்லிக்கு போறாரு. ஏன்னா இன்னொரு பக்கம் நம்ம திமுக அரசாங்கம் என்ன சொல்லுனா, இடி என்பது மத்திய அரசின் கைப்பாவை, பிஜேபியின் கைப்பாவை, மோடியின் கைப்பாவை. அவங்க வார்த்தையில ஒருவேளை அந்த கைப்பாவை இருக்கிற அந்த உக்கிரத்தை குறைப்பதற்காக அவர்களை சென்று பார்க்கிறாரா என்று எதிர்க்கட்சி தலைவர் கேட்கிறார்.
இல்ல எதிர்க்கட்சி தலைவர் சந்தி
அதை தான் கேட்கிறார் நியாயமா. அந்த சந்தேகம் உண்மையா கூட இருக்கலாம், உண்மை இல்ல, உண்மையா கூட இருக்கலாம், உண்மை இல்லாம இருக்கலாம்.
இல்ல இல்ல, ஈடியினுடைய தலையில குட்டு வாங்கி வைத்தது.
இங்க எங்க பிரச்சனை வருதுன்னா, இவர் வந்து டெல்லியில் யாரை சந்திக்கிறார், வெள்ளை கொடி காட்டுகிறாரா? அப்ப யாருக்காவது வெள்ளை கொடி காட்டினா குடும்பத்தை காப்பாத்திடுவாங்களா? அப்ப நீங்க வந்து யாரை வந்து நீங்க வந்து ஒரு பேட் லைட்ல ப்ரொஜெக்ட் பண்றீங்கன்னா, மத்திய அரசு வந்து அப்ப போய் நீங்க வெள்ளை கொடி காட்டினீங்கன்னா மத்திய அரசு வந்து இடி கிட்ட சொல்லி ரெய்டு ஸ்டாப் பண்ணிடும். அதிமுகவுக்கு அது வந்து பொலிட்டிக்கல் எக்ஸ்ப்ளோசிவ் இஷ்யூ, அது அதை தான் அவங்க கேட்கறாங்க.
ஓகே ஓகே
பட் அங்க எங்க அதிமுகவினுடைய ஒரு அந்த அந்த பொலிட்டிக்கல் இது வந்து அடிபட்டு போகுதுன்னா, அப்ப நீங்களே சொல்றீங்களா பாஜக போய் பார்த்தா, பிரதமரை போய் பார்த்தா அப்ப ரெய்ட்ஸ் எல்லாம் நின்னுடும், இவர் காப்பாத்துவாரு, பிரதமரை போய் பார்த்தா காப்பாத்துவாருன்னு அதிமுகவே சொல்லுதாங்கிற ஒரு உள்நோக்கம் கொண்ட கேள்வி வருதுல்ல, அந்த கேள்வியை தான் நான் கேட்கிறேன்.
கேள்வியும் அதுல வந்து அந்த பொருளும் அதுல வந்துருதுங்கிறீங்க, மறைபொருளா. ஓகே.